ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். நம்மளோட ஜாதகத்துல இருக்கிற ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கிரகங்களுடைய பொதுவான பலன்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஜாதக கட்டத்தில் லா என்று குறிப்பிட்டிருக்கும் லக்னமே முதல் வீடு. லக்னம் என்பது உயிராகவும் ராசி என்பது உடலாகவும் செயல்படுகிறது. ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தை திரிகோணஸ்தானம் என்பார்கள். ஐந்தாம் வீட்டை எப்படி கண்டுபிடிப்பது என்றால் லக்னத்தை முதல் பாவமாக கொண்டு கடிகார முறைப்படி எண்ணி வர வேண்டும். இப்படி வருகையில் ஐந்தாம் வீட்டை ஐந்தாம் பாவமாக கருதுவோம். பொழுதுபோக்கு, உல்லாசம், ரசனையோடு ரசிப்பது, புகழ், காதல், காமம், ஆர்வம் மிகுதி, குலதெய்வம், கவர்ச்சிகளை கண்டு ரசிப்பது, கற்பனை திறன், வீட்டிற்கு வந்தவர்களை உபசரிக்கும் முறை, சூதாட்டம், சினிமா, பொழுதுபோக்குவதில் ஆர்வம், உணர்ச்சிக்கும் உணர்வுக்கும் அடிமையாகுதல், புத்திரஸ்தானம், கடவுள் நம்பிக்கை உள்ளவரா இல்லாதவரா, பூர்வ புண்ணிய ஸ்தானம், அழகு, உயிரணுக்கள் எதிர்ப்பு சக்தி, இன்பம், இவையெல்லாம் ஐந்தாம் பாவ காரகங்கள் ஆகும். ஐந்தாம் பாவத்தில் கிரகங்கள் நின்றால் உண்டாகும் பொது பலன்களை இப்பொழுது காணலாம். முதலாவதாக சூரியன். சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் விட்டு கொடுத்து போக மாட்டார்கள், காசு தங்காது. அரசு துறையில் பணிபுரிந்தவர்கள், அரசியலை சார்ந்தவர்கள், அதிகார குடும்பத்தினர் இவர்கள் பரம்பரையில் வந்தவர்களாக இருப்பார்கள். திறமையானவர்கள். அன்பு காட்டுவதற்கு கூட பேச்சில் பணிவிருக்காது. வசதியான குடும்பத்தினர். குழந்தை பிறப்பு தாமதமாகும். மூதாதையர்கள் நன்றாக வாழ்ந்தவர்கள். பிள்ளைகள் மீது பாசம் இருந்தாலும் காட்டுவதற்கு தயங்குவார்கள். பாசாங்கு செய்வதையும் பாசம் வைப்பது போல் நடிப்பதும் இவர்களுக்கு பிடிக்காது. அரசு உதவிகளை பெறுவார்கள். அடுத்ததாக சந்திரன். ஐந்தாம் வீட்டில் சந்திரன் இருந்தால் பெண்கள் நிர்வாகம் செய்யும் குடும்பமாக இருக்கும். காதல் ரசனை உள்ளவர்கள், அன்பிற்கு கட்டுப்பட்டவர்கள், இலகிய மனம் படைத்தவர்கள். அதிகமான கோபம் அடிக்கடி வந்து போகும். கற்பனை திறன் இருக்கும். பெண் குழந்தை வாரிசு இருக்கும். மனதில் எதையும் மறைக்காமல் பேசக்கூடியவர்கள். மனக்குழப்பங்கள் உள்ளவர். தாயாரின் அரவணைப்பில் வளர்பவர்கள். பெண் தெய்வங்களை வழிபட வேண்டும்.
விரைவாக புரிந்து கொள்ளும் தன்மை உடையவர்கள். அமைதி காப்பவர்கள். புகழ்வது இவர்களுக்கு பிடிக்கும். கனவு தொல்லைகள் வந்து போகும். அடுத்ததாக செவ்வாய். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் பூர்வீக சொத்து, வீடு எல்லாம் இருக்கும். இருந்தும் வில்லங்க இடமாக இருக்கும். பிடிவாத குணம் இருக்கும். சுறுசுறுப்பானவர்கள். ஆண் வாரிசு அதிகம். உக்கிர குலதெய்வங்களை வழிபடுவார்கள். எதையாவது செய்துவிட்டு வம்புகளில் மாட்டிக்கொள்வார்கள். சம்பந்தமில்லா பிரச்சனைகளில் கூட தலையிடுவார்கள். மன அமைதியின்றி தவிப்பார்கள். அகங்காரம் இவர்களிடத்தில் இருக்கும். உயர் அதிகாரிகளுடன் நட்புடன் இருப்பவர்கள். அடுத்ததாக புதன். ஐந்தாம் வீட்டில் புதன் இருந்தால் வேடிக்கையான பேச்சு, குறும்புத்தனம் இருக்கும். இரண்டு குலதெய்வங்களை வணங்குவார்கள். இளமையோடு காண்பித்துக் கொள்ளவே விரும்புவார்கள். படிப்பில் சாமர்த்தியசாலி, படித்த மேதாவிகள், நண்பர்கள் அதிகம். ஆட்டம் பாட்டம் என பொழுதை கழிப்பவர்கள். நகைச்சுவை உணர்வுகள் உள்ளவர். ஜோதிட ஆர்வலர். யாரையும் எதிரியாக பகைத்து கொள்ள மாட்டார்கள். காதல் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. காதல் மன்னனாக வலம் வருவார்கள். பொய்களை உரைப்பவர்கள். புதன் அலிகிரகம் என்பதால் சிறிய இடைஞ்சல்கள் வரும். அடுத்ததாக குரு. ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் பூர்வீகத்தை விட்டு வேறு இடத்தில் குடிபெயர்ந்து இருப்பார்கள். குரு மட்டும் எந்தவித தொடர்பும் இல்லாமல் இருந்தால் காரகோ பாவநாஸ்தி என்று கூறுவார்கள். புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்தில் இருப்பதால் புத்திர தடை ஏற்படும் என்பது பொதுவான விதி. நிதானமானவர்கள். தெய்வ நம்பிக்கை அதிகம் உள்ளவர். பெரிய திட்டங்களை செயல்படுத்துவார்கள். ஆசைகளும் பெரியதாக இருக்கும். தர்ம காரியங்களை செய்வார்கள். பிராமணர்களிடம் சண்டை இருக்கும். அமைதியாக இருப்பார்கள். கடன் சுமை இருக்கும். யாருடைய பணமாவது இவர்கள் கையில் நடமாடிக்கொண்டே இருக்கும். அடுத்ததாக சுக்கிரன். ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் நல்ல நிலையில் இருப்பவர்கள். பணம், வண்டி, வாகனம் இவற்றிற்கு குறையிருக்காது. பெண்கள் விஷயத்தில் புத்திசாலியாக செயல்பட மாட்டார்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெருமிதம் கொள்வார்கள். சினிமா, பொழுதுபோக்கு, ஊர் சுற்றுவது, ஆடம்பரமாக இருப்பது, வாசனை பொருட்களை அதிகமாக உபயோகிப்பது என சந்தோஷங்களை குறையில்லாமல் அனுபவிப்பார்கள். கலைத்துறையில் ஆர்வம் உள்ளவர்கள். கனிவான பேச்சு இருக்கும். எல்லோரிடத்திலும் இனிமையாக பழகக்கூடியவர்கள்.
மனைவியை நேசிப்பவர்கள், பெண் பிள்ளைகள் மீது பாசம் கொண்டவர்கள். அடுத்ததாக சனி. ஐந்தாம் வீட்டில் சனி இருந்தால் தன்னை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர்களிடம் அதிகம் பழகுவார்கள். பூர்வீக சொத்து உள்ளவர்கள் பழையதையெல்லாம் அதிகம் ரசிப்பார்கள். விவசாயம் இவர்களுக்கு பிடித்ததே. குழந்தை பிறப்பது தாமதமாகும். விரக்தியாக இருப்பது போலவே இருப்பார்கள். மறைமுக செயல்பாடுகள் இருக்கும். பொது பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் இவர்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். கல் நெஞ்சக்காரர்கள், தியாகிகள் போல் இருப்பார்கள். அடுத்ததாக ராகு. ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தால் உண்மையை போன்றே பேசுவார்கள். அதை நம்பக்கூடிய அளவிற்கு பேசுவார்கள். சுயநலம் இருக்கும். சிலர் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும். பிரம்மாண்டத்தை அதிகம் விரும்புவார்கள். கலப்பு திருமணம், சீர்திருத்த திருமணம் இவைகளை ஆதரிப்பவர்கள். மாற்று மதத்தினர் நட்பு அதிகம். மந்திரம், தந்திரம், பில்லி சூனியம் இவைகளில் நம்பிக்கை உள்ளவர்கள். பொறாமை இருக்கும். ஆபத்தை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள். பிள்ளைகளால் நற்பெயர் குறையும். குழந்தை பிறப்பில் தடையை ஏற்படுத்துவார். அடுத்ததாக கேது. ஐந்தாம் வீட்டில் கேது இருந்தால் வாழ்க்கையை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள். மதப்பற்று உள்ளவர்கள், எதிலும் தீவிர ஈடுபாடு கொண்டவர்கள். ஆசன வாய் பிரச்சனை இவர்களுக்கு வரலாம். நிலையான குணம் இருக்காது. சந்நியாசிகள் போல் பற்று இல்லாமல் இருப்பார்கள். மந்திர தந்திரங்களில் நம்பிக்கை உள்ளவர். குலதெய்வ வழிபாட்டை தடை செய்பவர். புத்திர பாக்கியத்திற்கு ஏங்க வைப்பார். கேதுவின் பலத்தினை பொறுத்து தெய்வ நம்பிக்கை உள்ளவரா இல்லாதவரா என்பதை தெரிந்து கொள்ளலாம். உடல் வலிமை கொண்டவர்கள், மன வலிமை குறைவானவர்கள், தீய பழக்கங்கள் ஈடுபாடு கொண்டவர்கள், ஆன்மீக தொண்டு, மந்திர உச்சாடனம் செய்வதில் விருப்பம் உள்ளவர்கள். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். ஐந்தாம் பாவத்தில் இருக்கும் கிரகங்கள் உங்கள் லக்னத்திற்கு பாதகாதிபதியாகவோ பகை கிரகமாகவோ மறைவு ஸ்தான அதிபதிகளாகவோ நிற்கும் கிரகங்களின் ஆட்சி உச்சம் நீச்ச வீடுகளாகவோ கூட்டு கிரகங்கள் இருந்தாலும் மாந்தி இருந்தாலும் நிற்கும் கிரகங்களின் வக்ரகதி அடைந்தாலும் பலன்களில் மாற்றம் இருக்கும். ஐந்தாம் வீட்டுல என்ன கிரகம் இருந்தா என்ன பலன் இருக்கும்ன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம்.
மேலும் இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.